ஆ ஆ ஓகே.
இது வெள்ளேரி. இது வந்து வெள்ளேரி தழை.
ஆ.
இது வந்து உருப்பாட்டலாம்.
இது பேர்?
உருப்பாட்டலாம்.
எதுங்க? இருங்க இருங்க. அதுக்கு பேர் என்ன?
உருப்பாட்டலாம்.
உருப்பாட்டலாம்.
உருப்பாட்டலாம் என்ன தெரியுமா?
ஆ
ஆடு குட்டி போடுச்சுனாக்கா அந்த இது வராது, இது இந்த உறுப்பு வராது.
ஆ ம் ம்.
குட்டி வயிற்றுல இருக்குதுல்ல, அது குட்டி போட்டால் அந்த ஒரு உறுப்பு நீட்டாக வரும், அது வராது.
ஆமாம். ஓகே. ஆ ஆ
அது வரலைனாக்கா இந்த பெரிய இந்த கொம்பு பெருசாக இருக்க மரம், அந்த பட்டை சீவி நல்லா உரல் இடிச்சிட்டு மோர் ஊற்றி கலக்கி அது ஊற்றிடணும்.
ஆ ம் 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 ம்
இதுக்கு ஆட்டுக்கு ஊற்றி, ஆட்டுக்கோ மாட்டுக்கோ ரெண்டுத்துக்கும் ஊற்றலாம்.
ம் ம்.
அது குடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து தன்னால் வந்துடும்.
வந்துருமா?
வந்து தன்னால் வந்துடும். அதுக்கு பேர் தான் இது உருப்பாட்டலாம்.
ஓஹோ. உருப்பாட்டலாம்.
உருப்பாட்டலாம்.
ம்.
இதுதான் காசான் தழை.
எது?
காசான்.
காசானா?
இது
ம்.
காசான் தழை. இது
சரி சரி.
இது முட்டி
ம்.
முட்டி இது முட்டி தழை. இது முட்டி தழை.
எது முட்டி தழையா?
இதோ காயெல்லாம் கொத்து கொத்தாக இருக்குது பாரு.
ஆமாம்.
இது முட்டி தழை. இது ஆமாம், முட்டி தழை ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு.
எது இந்த கொத்து கொத்த காய் இருக்கிறதா? ஆ. இதுக்கு எதுக்கு பயன்படுது? ஆட்டுக்கு தான். ம்
இது வந்து குட்டி பிளான் தழை.
ம் ம்
இது குட்டி பிளான்.
ம். ஓ.
இது இது குட்டி பிளான் தழை.
இதுவா? இதுவும் ஆடு சாப்பிடும்.
ஆடு சாப்பிடும் வேணா.
ம் ம்.
இது வந்து காட்டு கலக்கா.
எது?
காட்டு கலக்கா
எது?
இதோ சாப்பிட்றது.
ஓ ஓ ஓகே ஓகே.
இது முள்ளே இருக்கும்.
ஆ.
இது காட்டு கலக்கா தழை.
ம் ம்.
இப்போ தான் சீசன். அது பழம் பழுக்கும். இந்த பூ, இந்த பூ பூக்குதா?
ஓஹோ. ஆமாம். எது?
இதோ பூ பூத்து ஃபுல்லாக காய் காய்க்கும்.
ம் ம். ஓஹோ
மாதம் காய் காய்க்கும் ஃபுல்லாக சாப்பிட்றது தான் இது.
ஓஹோ.
முள் தான், ஆனால் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக இருக்கும்.
ம்.
கொத்து கொத்து கொத்தாக இருக்கும். காட்டு கலக்கா சாப்பிட்றது இது. அதுவும் அது சொத்த கலக்கா. இது சொத்த கலக்கா, அது காட்டு கலக்கா.
ம்.
இதுதான் இது காரக்காய் தான்.
எது?
இது என்ன இருமா வரேன்.
ம்.
இந்த காய் இருக்கா?
ம்.
காய் கொத்து கொத்தா இருக்கா?
ஆமாம்.
இல்லை சாப்பிட்றது இது பழுங்கும்.
ம் ம்ஹும்.
போ இப்போ தான் காய் காய்ச்சிக்குது.
எது? ஆ.
இப்போ தான் இந்த காய் காய்ச்சிக்குதுல்ல, இப்போ பழுங்கும் போ.
ஓகே ஓகே. ம்
இல்லை நான் ஆடு மாடு விட்ருங்களா? ஆடு மாடு விட்டு அதெல்லாம் பெருசாக அப்படின்னு இருப்போம் நாங்கள்.
ம் ம்ஹும்.